வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நூற்று ஒன்பது மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றம். வாக்கெடுப்பில் தமிழரசுக் கட்சி எம்பிக்கள் பங்கேற்கவில்லை. ஜனாதிபதிக்கு மூத்த ராணுவ அதிகாரிகளுக்கும் இடையில் அவசர சந்திப்பு. இசாரா செவ்வந்தி இன்னும் நாட்டில் இருப்பதாக தகவல். மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்து எட்டாவது அமர்வில் உரையாற்றினார் அமைச்சர் விஜித ஹேரத். தேசிய பாதுகாப்புக்கான சட்டம் ஒன்றை உருவாக்குவதற்கு நடவடிக்கை நலிந்த ஜயதிஸ்ஸ கருத்து. பாதாள உலகத்தினரை நாட்டுக்கு கொண்டுவர நடவடிக்கை. இந்திய மீனவர்களின் அத்துமீறல் கடற்தொழில் அமைச்சர் விடுத்துள்ள கோரிக்கை. பேருந்து விபத்து, பாடசாலை மாணவி உட்பட மூன்று பேர் காயம். நாட்டில் தீவிரமடையும் துப்பாக்கிச்சூடு, இதுவரை பதினேழு பேர் பலி, நாற்பத்து ஆறு பேர் கைது. அதிபர் ஆசிரியர் சம்பள உயர்வு குறித்து பிரதமர் விசேட அறிவிப்பு. சைபர் குற்றம் தொடர்பில் போலீசார் எடுத்துள்ள அவசர நடவடிக்கை. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு நூற்று ஒன்பது மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதற்கு ஆதரவாக நூற்று ஐம்பத்தைந்து வாக்குகளும் எதிராக நாற்பத்தாறு வாக்குகளும் அளிக்கப்பட்டுள்ளன. வாக்கெடுப்பின் போது ஐக்கிய மக்கள் சக்தி, இலங்கை தமிழரசுக் கட்சி என்பன இதன்போது எதிராக வாக்களித்தன. இதேவேளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் ஆதரவாக வாக்களித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த பதினேழாம் தேதி முன்வைக்கப்பட்ட பாதீட்டின் மீதான இரண்டாம் வாசிப்பு தொடர்பான விவாதம் கடந்த பதினெட்டாம் தேதி ஆரம்பமானது. குறித்த விவாதத்தின் இறுதி நாளான நேற்று வாக்கெடுப்பு இடம்பெற்றது. இந்நிலையில் பாதீடு தொடர்பான குழு நிலை விவாதம் நாளை ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தற்போதைய பாதுகாப்பு நிலைமை குறித்து கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. ராணுவ உயர் அதிகாரிகளுடனான குறித்த கலந்துரையாடலின் போது இலங்கையின் பாதுகாப்பு நிலைமை தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து ஆராயப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக்க சனத்குமார் நாயக்க, பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு நிலை ஏஆர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா, ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ மற்றும் சிரேஷ்ட ராணுவ அதிகாரிகள் உள்ளிட்டோர் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர்.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு உதவிய முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி இன்னும் நாட்டில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் கைது செய்யப்பட்ட அவரது தாயாரும் சகோதரரும் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக காவல்துறையினர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பான தகவல்களை மறைத்ததற்காகவும் அதற்கு உதவிய குற்றச்சாட்டின் பேரிலேயே இருவரும் கைது செய்யப்பட்டனர். குறித்த சந்தேக நபர்கள் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்ட போது காவல்துறையினர் இந்த விடயத்தை நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளனர். இந்நிலையில் குறித்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடையதாக தெரிவித்து இதுவரையில் பத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. இதேவேளை கொட்டாஞ்சேனை பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு உதவியதாக கூறப்படுகின்ற சந்தேக நபரை அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொட்டாஞ்சேனை காவல்துறையினரால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்ட சந்தேக நபர் நேற்று கொழும்பு மேலதிக நீதவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டார். இதன்போதே சந்தேக நபரை எதிர்வரும் ஆறாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். ஜெனீவாவில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உரையாற்றினார். தேசிய மனித உரிமைகள் கட்டமைப்புகள் மூலம் அரசுகள் தங்கள் சவால்களை எதிர்கொள்ள ஊக்குவிக்கப்பட்டு அதிகாரம் அளிக்கப்பட வேண்டும் என்று அவர் இதன்போது தெரிவித்தார். அத்துடன் மனித உரிமைகள் நல்லிணக்கம் மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான இலங்கையின் உறுதிப்பாட்டையும் அமைச்சர் விஜித ஹேரத் மீண்டும் உறுதிப்படுத்தினார். இலங்கை மனித உரிமைகளுக்கான தனது அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்தினார். காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், இழப்பீட்டு அலுவலகம், தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்திற்கான அலுவலகம் போன்ற உள்நாட்டு நிறுவனங்களை வலுப்படுத்துவதாகவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஜெனீவா மனித உரிமைகள் அமர்வில் உரையாற்றுகையில் சுட்டிக்காட்டினார். எங்கள் நோக்கம் அரசியலமைப்பு சட்டத்திற்குள்ள உள்நாட்டு பொறிமுறைகளை நம்பகமான மற்றும் வலுவான நிலைக்கு கொண்டு வருவதாகும் என்றும் குறிப்பிட்டார். இலங்கை சமூகத்தில் பதற்றங்களை ஏற்படுத்தும் இனவாதம் மற்றும் மதவாதம் காரணமாக எழுகின்ற வன்முறை செயல்களை விசாரணை செய்ய அதிகாரம் அளிக்கப்பட்ட சத்தியம் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவிற்கான திட்டமும் அதில் அடங்கியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். அமைச்சுக்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதியை வரையறுக்கப்பட்ட நிதி கட்டமைப்பிற்குள் வினைத்திறனுடன் பயன்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தின் போது அவர் இதனை தெரிவித்தார். இதில் ஜனாதிபதியின் செயலாளர் மற்றும் அமைச்சுக்களின் செயலாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. புதிய சட்டம் ஒன்று நிறைவேற்றப்படும் வரையில் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று ஆட்சி அமைப்பதற்கு முன்னர் தற்போதைய அரசாங்கம் கூறியிருந்த போதிலும் தற்போதும் அந்த சட்டம் பயன்படுத்தப்படுவதாக ஊடகவியலாளர் ஒருவர் இதன்போது கேள்வி எழுப்பினார். நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு பாதிப்பு இல்லை என்று கூறுகின்ற அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்துள்ளதாக குறித்த ஊடகவியலாளர் சுட்டிக்காட்டினார். இதற்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ விருப்பமிருந்தாலும் இல்லாவிட்டாலும் தற்போதுள்ள சட்டத்தின் அடிப்படையிலேயே செயற்பட வேண்டியுள்ளதாக தெரிவித்தார். இவ்வாறான குற்றச்செயல்கள் தொடர்பில் தற்போது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டியுள்ளது. எனவே புதிய சட்டமூலம் ஒன்றை முன்வைத்து அதனை நிறைவேற்றியதன் பின்னர் இவ்வாறான விசாரணை நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்குள் மேலும் பல உயிரிழப்புகள் ஏற்படக்கூடும். எனவே தற்போதுள்ள பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டியுள்ளது. எவ்வாறாயினும் விரைவில் தேசிய பாதுகாப்புக்கான சட்டமொன்றை உருவாக்குவதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்தார். இதேவேளை நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தை மாற்றியமைப்பதற்கு அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். மத்திய வங்கி பிணைமுறி மோசடியுடன் தொடர்புடைய அர்ஜுன் மகேந்திரனை நாட்டுக்கு அழைத்து வருவதில் முன்னாள் ஜனாதிபதி என்ற ரீதியில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு பிரதான பொறுப்பு உண்டு. எது எவ்வாறு இருப்பினும் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி குறித்த வழக்கின் விசாரணைகள் எந்தவித தடையுமின்றி முன்னெடுக்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற வாராந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். அர்ஜுன் மகேந்திரனை நாட்டுக்கு அழைத்து வருவதில் சட்ட ரீதியான சிக்கல்கள் காணப்படுகின்றன. எவ்வாறு இருப்பினும் அவற்றை நிவர்த்தி செய்து அவரை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு முயற்சிக்கின்றோம். அவர் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டாலும் அழைத்து வரப்படாவிட்டாலும் வழக்கு விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். எது எவ்வாறு இருப்பினும் மத்திய வங்கி பிணைமுறை மோசடி குறித்த வழக்கு விசாரணைகள் எந்தவிதமான தடையுமின்றி முன்னெடுக்கப்படும். அர்ஜுன் மகேந்திரனுக்கு விடுமுறைக்கு அனுமதி வழங்கியமைக்கு அப்பால் மத்திய வங்கி பிணைமுறை மோசடியில் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் தொடர்பிருக்கின்றது. பிணைமுறை கோரல் முறைமையை அவசரமாக மாற்றியமை உள்ளிட்ட காரணிகள் தொடர்பில் அவர் பதிலளிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபடுவதை தடுப்பதற்கு இந்திய ஒன்றியம் மற்றும் தமிழக அரசாங்கம் என்பன உரிய காத்திரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கோரிக்கை விடுத்தார். இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைவதாலேயே அவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள் என்றும் மீனவர் விவகாரத்தை மனிதாபிமானத்துடனேயே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அணுகுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்திய பிரதி உயர்ஸ்தானிகர் சத்தியஞ்சல் பாண்டே கொழும்பு மாளிகாவத்தையில் உள்ள கடற்தொழில் அமைச்சுக்கு நேற்று வருகை தந்திருந்தார். அமைச்சருக்கும் பிரதி உயர்ஸ்தானிகருக்கும் இடையிலான சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான அரசியல், கலாச்சார மற்றும் பொருளாதார உறவுகள் பற்றி பேசப்பட்டாலும் மீனவர் பிரச்சினை குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இதன்போது இந்திய மீனவர்களின் இழுவை படகு உட்பட சட்டவிரோத கடற்தொழில் நடவடிக்கையால் வடக்கு மீனவர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் மற்றும் இலங்கையின் கடல் வளத்துக்கு ஏற்பட்டுள்ள சேதங்கள் பற்றி அமைச்சர் எடுத்துரைத்தார். இலங்கை கடற்பரப்புக்குள் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் பற்றியும் இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டது. எனவே இந்திய மீனவர்களின் அத்துமீறலை தடுப்பதற்கு இந்திய ஒன்றியம் மற்றும் தமிழக அரசுகள் காத்திரமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், மீனவர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
வெலியோயா பராக்கிரமபுர வீதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் பாடசாலை மாணவி உட்பட மூவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்றும் ஆடை தொழிற்சாலையில் பணிபுரியும் ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த இந்த விபத்தில் பாடசாலை மாணவி ஒருவரும் ஆடை தொழிற்சாலையில் பணிபுரியும் ஊழியர்கள் பயணித்த பேருந்தின் சாரதியும் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தின் உதவியாளரும் காயமடைந்துள்ள நிலையில் சம்பத் நுவர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பொலனறுவை வெலிகந்த கந்தக்காடு புனர்வாழ்வு மத்திய நிலையத்திலிருந்து நான்கு கைதிகள் தப்பி சென்றுள்ளனர். குறித்த கைதிகள் நேற்று காலை தப்பி சென்றதாக கூறப்படுகின்றது. தப்பியோடியவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வெலிகந்த காவல்துறை தெரிவித்துள்ளது. முப்பது முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்கு இடைப்பட்ட குறித்த நால்வரும் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் என்றும் கூறப்படுகின்றது. ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து இன்று வரையில் பதிவாகியுள்ள பதினேழு துப்பாக்கிச்சூடு சம்பவங்களில் பதினோரு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற கும்பலால் மேற்கொள்ளப்பட்டவை என்று போலீஸ் பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். போலீஸ் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். வருடம் ஆரம்பித்து இதுவரையில் நடந்த பதினேழு துப்பாக்கிச்சூடு சம்பவங்களில் பதினேழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் நாற்பத்தி ஆறு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்தனர். போலீஸ் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கைகளின்படி பதினேழு துப்பாக்கிச்சூடு சம்பவங்களில் பதினேழு பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவித்தனர். மேலும் ஜனவரி முதலாம் தேதி முதல் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகள் மற்றும் ஆறு கை துப்பாக்கிகளை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூடுகளில் பயன்படுத்தப்பட்ட ஐந்து மோட்டார் சைக்கிள்கள், இரண்டு கார்கள், இரண்டு வேன்கள் மற்றும் இரண்டு முச்சக்கர வண்டிகளையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இதேவேளை போதைப்பொருள் தொடர்பில் இலங்கை போலீசாரால் நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்புகள் நாளாந்தம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதற்கமைய ஆறு மாதங்களில் முன்னூற்று அறுபத்தாறு கிலோகிராம் ஹெரோயின், நான்காயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஆறு கிலோகிராம் கஞ்சா, எழுநூற்று தொன்னூற்று கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள் என்பவற்றுடன் இவற்றால் பெற்றுக்கொள்ளப்பட்ட முன்னூற்று பதினெட்டு மில்லியன் ரூபாய் பணமும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார். பாடசாலை அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்களின் சம்பளம் மிக உயர்ந்த பத்து தரங்களுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிரதமர் மற்றும் கல்வி உயர்கல்வி தொழிற்கல்வி அமைச்சர் ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று கருத்து தெரிவிக்கின்ற போது இதனை தெரிவித்தார். சம்பள உயர்வுடன் சம்பள தரங்களில் ஏழாவது இடம் பாடசாலை அதிபர்களுக்கும் எட்டாவது இடம் ஆசிரியர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஆசிரியர்களின் சம்பளத்தை மிக உயர்ந்த பத்து தரங்களுக்குள் கொண்டு வருவதாக வாக்குறுதி அளித்திருந்தாலும் அது நிறைவேற்றப்படவில்லை என்றும் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். ஆனால் அது அப்படியல்ல. பாடசாலை அதிபர்களின் சம்பளம் முப்பதாயிரத்து நூற்று ஐந்து ரூபாவாலும் ஆசிரியர்களின் சம்பளம் இருபத்தையாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாவாலும் உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி சம்பள தரங்களில் ஏழாவது இடம் பாடசாலை அதிபர்களுக்கும் எட்டாவது இடம் ஆசிரியர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
பாதாள உலக குழுக்களுடன் வெளிநாடுகளிலிருந்து செயற்படுகின்ற நபர்களை இனங்கண்டு அவர்களை கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார். பத்தாவது பாராளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடருக்கான பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனைக் குழுவின் முதலாவது கூட்டம் கடந்த திங்கட்கிழமை கூடியது. இதன்போது போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இதனை குறிப்பிட்டார். இந்த அமர்வில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதுடன் தேவையான பாதுகாப்பை வழங்குவது தொடர்பில் இதுவரையில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்று அமைச்சர் தெரிவித்தார். எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குள்ள அச்சுறுத்தல்கள் தொடர்பில் ஆராய்ந்து இறுதி அறிக்கைகளை தயாரித்து வருவதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை போலீசார் ஐந்து மாகாணங்களை உள்ளடக்கிய வகையில் சைபர் குற்ற புலனாய்வு பிரிவுகளை அமைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. கட்டான போலீஸ் பயிற்சி நிறுவனத்தின் பிரதான நிர்வாக அதிகாரியான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் நிஷாந்த் சந்திரசேகர இதனை தெரிவித்தார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். தற்போது போலீஸ் தொழில்நுட்ப ரீதியாக மிகவும் வலுவான நிலையில் உள்ளதுடன் குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் சைபர் குற்ற புலனாய்வு பிரிவு ஒன்று செயல்படுகின்றது. அதன் கீழ் சைபர் குற்ற விசாரணை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதற்கு மேலதிகமாக குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளரின் மேற்பார்வையின் கீழ் சைபர் குற்ற புலனாய்வு பிரிவு ஒன்று இயங்குகின்றது. சைபர் குற்ற புலனாய்வு பிரிவுகள் மொத்தம் ஒன்பது மாகாணங்களை உள்ளடக்கும் வகையில் நடவடிக்கைகளை முழுமையாக மேற்கொண்டு வருகின்றன. இதேவேளை ஐந்து மாகாணங்களை உள்ளடக்கும் வகையில் அம்பாறை, குருநாகல், மாத்தறை, கண்டி ஆகிய இடங்களில் பிராந்திய மட்டத்தில் சைபர் குற்ற புலனாய்வு பிரிவுகள் அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றின் மூலம் விசாரணை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுகின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.